என் தங்கச்சி என்ன மச்சான் அழுகுறீங்க? என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சா? நல்லா இருக்கா?
என்ன சிரிக்கிறாங்க
மச்சான் என்னாச்சு மச்சான்?
உங்களுக்கு நான் கேதான் சொல்லி விட முடியல மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க? அதிர்ச்சியா இருக்குங்க.
உங்க தங்கச்சி மாசமா இருந்தால.
ஆமா,
ரத்தம் இல்லைன்னு டாக்டர் சொன்னாரு.
ஐயோ,
எருவு மாட்டு ரத்தத்தை ஏத்துனேன்.
என் தங்கச்சிக்கு போய் எரும மாட்டு ரத்தமா? கடவுளே காட்.
அதுல பிள்ளை பிறந்து சின்ன உசுரை காப்பாத்திட்டேன்.
அப்ப என் தங்கச்சி
முக்குனதுல மூச்சு
தங்கச்சியை எரிச்சீலா புதைச்சீலா மச்சான்?
ஆட்டு தடத்திலே புதைச்சிட்டேன். அந்த உங்க மருமை
என் மருமை எனக்கு என்னாச்சு?
டாக்டர் என்னன்னே தெரியலன்னு இது மனித பிறவியா நம்ம கீரி பிள்ளை மாதிரி வந்துச்சான். அதை அமெரிக்காவுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க ஐஸ் பெட்டியில்.
இப்ப என் மருமையன் வந்துட்டாரா?
தம்பி விளக்க மாதிரி அடிச்சு புரியும் பேசாம இரு. மருமையை வந்துட்டாரா புடிங்கிட்டாரா? அந்த பிள்ளை என்னன்னே தெரியாம தான் ஆராய்ச்சி போயிருச்சு. அப்புறம் என்ன இங்கே வந்தா புள்ளி ஒரு போந்தா கோழி இந்த ஆள் நாரதரா இல்லை உரல் வைக்கிறாளா? இந்த தண்டி வயிறோடு அடித்தாடா பார்க்குறே. ஓகே கிறகப்பா வீர மண்ணை களைச்சிக்கிட்டு இங்கே உட்காந்த ஆளுகள் பூரா அந்த துணிமணிலாம் பொண்டாட்டி துவைக்கிறதுக்குள்ள எண்பது ஏரியல் போட்டாலும் ஊறாதடா. என்னடா முனி ஓட்டம் இருக்காடா மேடையில்? நல்லா இருந்து எல்லாருமே சிரிக்கிறியே ஏன்?
இல்ல, அவ்வளவுதான் பாட்டு.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே வாடிப்போ ஆப்போ குந்தாணி வா. எனக்கு எனக்கு உங்களுக்கு ஆகாது. நீ வாலிமை. ஏய் வாடா, கோமாதாவை தொட்டு கும்பிட்டு போ.
தொலைச்சு விடும் தொலைச்சு.
ஏய்
கோமாதா
டேய் யார் யா நீ?
சாக்கெட்டு போட்டு வாயா. மடுவையா
யாருங்கிறேன் நீ? யார் யா முதல்ல? நீ
உள்ள சண்டை வந்துருச்சா?
யாருன்னு கேட்கிறேன். என் பதில சொல்லியா நீ?
அவன் யார் யா? அவன் யார் யா உன்னை அடிக்கிறதுக்கு?
யார்? டேய் நான் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லியா?
உன்னை அடிக்க அவன் யாரு? நீ தானே கேட்ட யார் யான்னு. யார் யார் அடிச்சது?
நீ யார் முதல்ல கேட்கிறவனைய?
நீ யாருந்தே அவனை கேட்டேன்.
டேய்
அவன் தாயா முத என்ன யாருன்னு கேட்டேன். அப்புறம் தாயா க தள்ளுமுள்ளாச்சு.
என்னடா டேய் லூசு பையல. அட
லூசு பைய இல்லை கணேஷ் பையில இருக்கு சாப்பிட்றியா?
ஐயோ தம்பி, நீங்க யாருன்னு கேட்ட உங்களை.
தம்பின்னு கேட்டதுதான் சித்தி மையன் இருக்கேன்ல இளங்கோ. இளங்கோ பொண்டாட்டி தான் வளங்கோ.
டேய்
ஏ நீ அசைஞ்சு வரும்போது யானை காசு வாங்க வர்ற மாதிரியா இருக்கியா?
கும்பிட்டுலடா, கும்பிட்டு கும்பிட்டுலடா. தம்பி யாருன்னு கேட்டேன். இறைவனுடைய படைப்புல ஏன்டா போறா போறா? உன்ன மாதிரி சில ஜீவர்கள் இருக்கனால தான் இன்னும் உலகத்தில் பிறகு இருக்குது தெரியுமா?
ஆனா நீ வெளியே இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள ஏழு நாளா.
ஆடா பட்டி,
அன்னைக்கு உட்காந்து சாப்பிட போனேன், வயிறு தட்டிக்கிடுச்சு, எலும்பு போய் தொப்புள்ள ஊற்றி.
இங்க யார் தம்பி வேடிக்கையான பேச்சா இருக்குது?
அப்பா இருக்கும்போதுதான் அத்தையை கட்டி கொடுக்க அப்பா சொன்னது. அப்போ ஐயா என்ன சொன்னார், நீ மூத்தவன் கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் அக்காவை கட்டி கொடுக்க சொல்லும் போதே தங்கச்சி வந்து செம்பரியாடு மேய்க்கிறவனை கூப்பிட்டு போயிடுச்சு.
டேய்
செம்பரியாடு மேய்க்க கூப்பிட்டு போனவன் தான் வெள்ளாடு மேய்க்கிறவன் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டேன்.
டேய், நான் என்ன நான் நீங்க யாருன்னு கேட்கறேன் உங்களை.
நீ என்ன கேட்ட? யாருன்னு கேட்டதான் வேலுச்சாமி வெட்டினது.
வேலு தம்பி வெட்டினதா?
என்ன ஏன் பொம்பளை எல்லாம் இப்படி சிரிக்கிறீங்க கெக்க கெக்கன்னு? இப்போத்தான் எரிச்சிட்டு வந்து அப்படியே மழை வந்து கருத்து பிடிச்சி. ஐயா அந்த பேசாதீங்க, நான் கூட மனச்சாட்சி விதமாக உங்களை எதுவும் செய்ய மாட்டேன். மோசமான ஆள். மூணு தடவை கணேஷ் கோயிலை வந்து கேஸில் உள்ளே போயிருக்கேன். போ ஏ சின்ன பிள்ளை குருவி ரொட்டியை புடிங்கி தின்ற கேஸில் ரெண்டு வருஷம் உள்ளே இருந்தேன்.
தம்பி
வாங்க அண்ணன்.
நான் உங்களுக்கு அண்ணனா?
நீங்க எனக்கு தம்பியா?
என்னை வாக்குவது யார் வந்து இருக்கின்றது?
நீங்க பா உங்களை பார்க்கும்போது இங்க கும்பிடுற பிள்ளையார் மாதிரி தெரிகிறது.
எவ்வளவு அழகாக தமிழை பேசிக்கிட்டு இருக்கிறேன் பிள்ளையாருன்னு சொல்றீங்களே,
அண்ணே வைராப்புண்ணே விக்ரம்
யாருன்னு கேட்கிறேன். ஏய் தம்பி இங்க வா. ஐயா ஐயா தம்பி, தம்பி பேச முடியாது.
வெறங்கைட்டு அடிச்சு போடுவேன் அவனை சொல்றேன்.
டேய் யாரடா கேட்கிற? அவனை பேசியா? ஐயா
பொறுமசாமி பொறுமசாமி
பொறுமசாமி
ஐயா,
கோவப்பட வேணாம் சாமி, கோவப்பட வேணாம் சாமி.
என்னைய மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய ரெவடி மாதிரி வந்தான், வீர மாதிரி வந்தான்.
அவன் எப்படி என்னை காலி பண்ணணும்னு நினைக்கிறான் சாமி.
நீ நம்பாத, அவனை நம்பாத, காலி வலி புடிவான், நம்பாதன்னு சொல்லிட்டேன்.
இப்ப நான் என்ன பொறுமை இல்லாம உங்களை நான் அருவாடத்தை வெட்டுனேன்.
ஏட்டா என்னைய வெட்டுறியா? அவனை நல்லது சொல்ல போனா என்னைய வெட்டுறாங்கிற நீ அறிவானால
இல்ல அவன் பொறுமை பொறுமை சாமிட்டு என்னை போட்டு புளிய முளை உழுப்புற மாதிரி உழுப்புற.
பயப்படாத, நல்லவன்.
நீங்க பழத்தை எடுத்தீங்களா?
டேய் பழத்தை எடுத்தீங்களாவா?
இல்ல புளிய முளை உழுப்பும் போது நீங்க பழத்தை எடுத்தீங்க.
நமக்கு அதை பத்தி தெரியாத தம்பி. ம்
அங்கே ஒரு பிள்ளையார்.
நமக்கு அப்படின்னா உதடுகள் ஒற்றுகின்றன.
ஆ
நாம் என்று ஏன்னா இது வரைக்கும் எழுபத்தி ஏழு வேற லூஸ் ஆக்கியிருக்கேன்.
ஆ நீ பையன் லூசு நாடா நீ?
நீ நல்ல ஆள் மாதிரி தெரியுது, போகிறது நல்லது.
நீ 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 லூசு தானே? நீனே ஒரு லூசு பையன் தானையா?
வேலிமலை சாரல் என்றால் சாரல் என்பது என்ன?
ம்
மணித்துளி மணித்துளி மண்ணின் சங்கமம். மண்ணில் விழுகின்ற ஒவ்வொரு துளியிலும் விவசாயிகளுக்கு உயிர் ஊட்டுகின்றன. நீர்வன பரப்பன அண்டச உப்பிசம் சராசம் எத்தனை ரசம்.
முருகன், அந்த முருகன் தான் காப்பாற்றணும்.
கொட்டகை ஏழுக்கு நாள், மைசெட்டு எட்டு குழாய் ஆறு பாக்ஸ்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டது?
அப்ப நீ பேசியா என்ன பேசக்கூடாது?
இதெல்லாம் உன்னெல்லாம் முருகன் தான் பார்த்துக்கிறேன். அந்த முருகன் தான் உன்னை காப்பாற்றணும்.
இது எட்டுக்கு நாலு கொட்டகைண்டானே, அது எப்படி?
அது தெரியல, அளந்திருப்பானே என்னன்னு தெரியலையா?
எ- எட்டுக்கு நாலுன்னா உங்க உருவத்துக்கு சொல்றியா சாமி?
டேய், ஏன் உலகத்தையா? ஏன் அப்ப நீங்களாம் வந்து எதிரியா நிற்கிறீங்க தானே? இந்த இடத்துல தான் நிற்கிறீங்க.
இல்ல, அவன் எட்டுக்கு நாலு அப்புறம் காணுமா சாமி?
சரி, இந்த மீசையை வந்து நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்களா இல்லை உண்மையாக வளர்த்ததா? மீசை
ஏழை ஓ மூஞ்சிக்கு தண்டி மேச அதிகம்.
மீசை தேவையாயா?
நீ ஏற்கனவே போட்டிருக்க டவுசரை சமக்க முடியாம வச்சிருக்க.
ஆ, மீசைக்கு ஆளுக்கு சம்மந்தமே இல்லையா?
பாடா.
ஏ தம்பி வாயா, தம்பி வாங்க தம்பி.
ஏ நன்ன வந்தேன்னா உன்னை குறும்பியில் அடிச்சு போய்.
தம்பி யாயா யாயா ஆளு புரியா?
அப்புறம் சாமியார் மாதிரி நீ ரெவடியார் வண்டியை சண்டை எழுத்து போடாது. எங்கள் அண்ணன் தம்பி,
ஏயா அந்த ஆளை பேசி உள்ள வச்சனே?
அவன் எங்கள் அண்ணங்க, நான் அவனுக்கு தம்பி.
சரி, அவருக்கு நீங்க தம்பி.
என் சித்தி மகளத்தையும் அவன் கட்டியிருக்கேன்.
என்னையா அட என்னடா தரம்பட்ட குடும்பமா இருக்கு உங்க குடும்பமே.
ரெண்டு பேரும் அக்கா தான் சேர்த்து கட்டியிருக்கோம்.
அடா ஐயா, இதெல்லாம் ரொம்ப கிழங்கு படம் குடும்பம் நீங்க. ஒருத்தன் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கணும், ஒருத்தன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும். அது சின்ன வேலை.
உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்டேன்.
ஓ
இந்த ஊருக்கு வழியே தெரியாம தெரிஞ்சோம்.
அதை சொல்ற, அதை சொல்ற தெரியுமியா?
ராமாயணம் எங்க தெரியும்?
என்ன என்ன இங்கே தெரியும்னா ராமாயணம் தெரியும், மகாபாரதம் தெரியும், வேற என்ன தெரியும் உனக்கு?
ராமாயணத்திலே சுசஸ்திர சக்கரத்தை தூக்கிட்டு போனவன் யாரு?
டேய், மகாபாரதத்தில் உள்ளதா என்னடா அப்படி மாத்தி சொல்றா நீ? மாத்தி சொல்றாடா.
ஏ
பாருங்க சாமி.
டேய், ஐயோ ஐயோ,
ஆ?
ஏ பிள்ளை வரந்துரும்டா. ஏ உன் வயிறு என்ன எச்சப்பு மாதிரியே இருக்கு.
டேய், என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷியாப்பட்டவன். நான் தேவலோகத்தின் ரகசியம், இறைவனுக்கு நிகரானவன், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன், கூடுவிட்டு கூடு வாயக்கூடியவன் நான்.
ஏன போய் படுத்த ஏன படுத்த
ஆ, கூடு விட்டா நாங்க வீடு விட்டு வீடு வாங்கி மாட்டோம்.
ஐயா, சிறு சிறுச பெருசாக்குவன.
சிறுத்தை பெருசா கோயிங்களா ஐயா?
ஆமா ஐயா, வாங்க வாங்க வாங்க
என்ன சாமி? ஏய், பொழந்துருவேன்.
தம்பி, அவரை விடுங்க தம்பி.
இதுல நீ தலையிட்டா சாமி.
வாங்க.
ரொம்ப நாளா நானும் தேடி தேடி பார்த்தேன் சாமி.
சரி சரி,
இந்த பெருசா சிறுசாக்கணும்ன்றீங்களே, அது நம்மளுக்கு தேவையே படாது.
ஆமா சரி, விட்டுருவோம் விட்டுருவோம், அதை விட்டுருவோம் விட்டுருவோம்.
இந்த சிறுசா பெருசாக்கு.
பெருசாக்குறது.
ஆமா சாமி, எனக்கு ரொம்ப நாளா மரியாதை போயிடா. என் குடும்பத்து பிரச்சனை என்னைத்து சாமி தீர்க்கறதுக்கு வந்திருக்காரு. நல்லா இருக்கு
சரி, சொல்ல முடியா சொல்ல முடியா சொல்ல முடியா. உள்ள ரொம்ப நாளா ஏதோ நீ சொல்லியா சொல்லியா.
சாமி, நீங்க என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க.
சரி சரி சரி.
இந்த திருச ஏய், ஏன் ஏன்டா?
ஏ ஏன்டா பேச விட மாட்டீங்க?
ஏன் அவர்கிட்ட நீ கேட்க?
அந்த தகடு நீ கொண்டு வரலையாமடா.
அது நான் வேற சொல்லட்டு, நான் காட்டுக்கிறேன், நீ ஒன்னும் பொத்திக்கிட்டு போடா.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சாமி, நானும் வந்ததுல இருந்து என் பொண்டாட்டிக்கு எனக்கும் சண்டைதான். எப்படியாவது என்ன சாமி எல்லாம் குறுக்குடம் சோம்பலாம் நாலு நாள் நீ பிடிச்சிருவ.
போட்டுடா அப்படியே போட்டாத.
போயிருட்டு போயிருட்டு
நின்றுச்சு நின்றுச்சு நின்றுச்சு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி, உன்னை உள்ள கூப்பிடுறாங்க.
ஏ நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா போய் என்ன கேட்டுடலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ போய்.
சாமி எப்படியாவது சாமி நீங்க இந்த திருத்த
சரி சரி. அட ஏன்டா நீ வேற இந்த
கேட்க விட மாட்டியா?
கேட்க விட மாட்டானே இவன்.
என்ன அவனுக்கு என்ன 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 சிரிச்சாவே இருக்கணும்.
ஐயா அவன் தான் ஆசைப்பட்டு ஏதோ கேட்கிறாயா.
அவன் என்ன கேட்குறேன்?
வீட்டுல சாமி வீட்டுல ஒரு குஞ்சு வளர்க்குறேன்.
வள வேணா வளர்க்க வேண்டியதானே.
உங்க பேர் நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
உங்க அப்பர்?
பிரம்மதேவன்.
நான் அதை கேட்கல.
ஆ ஆ
அப்பர் சம்பந்தர், திருஞான சம்பந்தர். நான் விவரமான ஆள்.
ஏடா எங்க அப்பான்னு கேட்டுவிட்டு அப்புறம் திருயான சம்பந்தங்கிற.
உங்க அப்ப ஏ அப்ப என்ன அதிசயமா இருப்ப சொல்லுவேயா?
இங்க வாயா இங்க வாயா.
என்னை கேட்க விட்டியாடா நீ?
ஒரு ஆசை கேட்டு போறேன் கேளியா, பாவம் கேட்டு போயா கேளியா.
அவ்வளவுதான் என் தலையெழுத்து.
டேய் ஜெய் டேய் யாயா இங்க வாங்க தம்பி, நீங்க வாங்க.
கேட்டா என்னமோ பெரிய நீ இரும்பு வச்சிருக்க மாதிரி அந்த ஆள் மேகநட்டு வச்சது மாதிரிலாம் சொல்கிறேன். கப்பி இழுத்தா அந்த தண்டி வந்துடும்.
என்னால முடியும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சாமி?
எனக்கு ஆகவில்லை தம்பி.
அடே அவருக்கே கடல் உள்வாங்கி தாண்டா கிடக்கு.
ஏன் சாமி உங்களுக்கு?
தம்பி இன்னைக்கு கிடையாது, இப்ப கிடையாது.
அப்போ உங்களுக்கு பெருசாக
ஒரு நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எனக்கு.
ஏன் சாமி உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
எனக்கு வேணாம்னு சொல்லி வேணாம் பெருசாக
ஆகவில்லை ஆகவில்லை,
உங்களுக்கு ஆகலையா?
எனக்கு ஆகலை.
அப்போ நீங்க கணக்கு பெருசாக்க போறீங்க.
ஏய் தம்பி,
ஆனா உங்களுக்கு கல்யாணம் ஆக வேணாம் சாமி.
ஏன்
கல்யாணம் ஆகி என்ன செய்ய,
ஏ
ரொம்ப கஷ்டம்.
உன்னையெல்லாம் அந்த முருகன் தான் காப்பாத்துக்கிறேன். போ அந்த முருகன்.
ஏன் சாமி ரொம்ப சிரமமா இருக்கும்.
என்ன சிரமமா இருக்குது இதுல?
ஆணை இறக்கி
எதுக்கே சிரமம் நமக்கு?
இந்த பானை இறக்கி வைக்கணும்.
எந்த பானைய
திருப்பி கமக்கம் போடு.
ஐயோ
தம்பி இங்க வாங்க. நாங்களும் உங்களை மாதிரி கருவழி சுமந்து உலகத்திற்கு வெளிச்சத்துக்கு வரக்கூடியவர்கள் கிடையாது. நான் அப்படி பார்த்தாலே போதும், இப்படி பார்த்தாலே போதும், பார்த்தாலே.
பார்த்தாலே நீங்க பார்த்தாத்தே.
ஆமா ஆமா ஆமா. யாயா அந்த பையன் அந்த பாடுபடுத்துறீங்க?
அவர் எப்படி சொல்றாரு, என்ன சொல்ல விடுறாடா? அவர் பார்த்தாத்தான் பிள்ளை வரக்கும்ன்றாரு.
ஆமா, நான் அப்படி பார்த்தாலே போதும் ஒரு முறை.
நீங்க பார்த்தா பிள்ளை வரக்கும்.
ஐயோ ரொம்ப கான்ட்ராக்டர் தம்பி, நீ பேசு.
பாருங்க சாமி, உங்கள்கிட்ட நான் பேசி பேர் வாங்கிடுவேனா?
ஆ நீ ஆமா ஆமா,
நீங்க பார்த்தாத்தான் சாமி உங்களுக்கு உங்களுக்கு அப்ப உங்களுக்கு சிரமமே இல்லை.
பார்த்தால் இப்படி பார்த்தாலே போதும். எதுவுமே கேட்கல, பார்த்தாலே போதும்.
எங்களுக்கு ரொம்ப சிரமம் சாமி.
என்னையா அப்படி போய் சிரமப்படுறீங்க நீங்க?
நீங்க பார்த்தா.
ஐயோ என்ன சிரமம்? ஏதோ சிரமம், அந்த சிரமத்தை சொல்லட்டும் ஐயா.
உங்க அப்பா பேரு?
பிரம்மதேவன்.
அம்மா
கலைவாணி.
ஏன் சாமி கல்யாணம் ஆசை இருக்கா?
ம் இப்ப கிடையாது.
கொஞ்சம் கூட நிமிட்டு கூட வேணாம் வேணாம் வேணாம், ரொம்ப உங்களுக்கு சிரமம்.
ஒரு நேரத்தில் இருந்தது. கிடையாது கிடையாது கிடையாது. வேண்டான்னு விட்டு வச்சிருக்கிறேன்.
இல்லாட்டா தகத்தி எறிஞ்சிருவேன்.
ஏன் நீங்க தகத்த போது நாங்க தகத்த என்னையா போயா? ஒரு நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எனக்கு.
ஐயா
பார்த்தீங்களா உங்கள் ஏடிஎம் ஓட்டையை பார்க்குறேன்.
ஏடிஎம் ஓட்டையா என்ன கடா இருக்குது. அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன். பார்க்கிற பார்வையில் கருத்திற்கு வசியம் பெற்றவன் நான்.
மணிகண்டா
பார்த்தாலே போதும்.
அறுபது
அருள் சந்திரனை கூப்பிடுங்க.
ஆமா.
மிருதங்கம் வாசிக்க
இந்த இடத்துல எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன், அம்மா நங்கை மோகன்.
அம்மா பையரு நீங்க தலை என்ன செய்றீங்க?
என்ன செய்யணும்னு தெரியாம தான் அதை செஞ்சுருக்கோம்.
நாங்க புடுங்குறோம், நாங்க இந்த இடத்துல புடுங்குறவங்க.
புடுங்க புடுங்க. ஆமா.
களை பிடுங்குறோம்.
ஆ, களை எடுப்பது வள்ளி.
என் தங்கச்சி வள்ளி
வள்ளிங்கிறது யார்? உங்க தங்கை.
ஏழு இருக்கு.
அடுத்த பெண்மகள் உங்களுக்கெல்லாம் ஒரு ஆளு இல்லையா?
ஏன் ஏன் அது இன்னொருத்தன் முண்டாட்டி அஞ்சரை வரைக்கும் லீஸுக்கு எடுத்து வந்திருக்கேன். புரிஞ்சு வந்து கரெக்டாக நிற்பேன்.
எது?
புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் கூப்பிட்டு போயிடுவாங்க.
அட முருகா, மீதி முருகன் தான் பார்த்துக்கிறேன், அந்த முருகன் தான் பார்த்துக்கிறேன் உன்னையெல்லாம். சரி, அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வழங்க வேண்டும்.
போங்க. என்ன அழைச்சி வாங்கன்னு நாக்க சொல்லட்டுறாரு என்ன?
அழைச்சி வாருங்கடா, நீ ரொம்ப பெருமையா நினைப்ப.
ஏ
அந்த பிள்ளைய கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
எனக்கு ஒரு மரியாதை இருக்கு, உனக்கு அவ்வளோதான்.
கூட்டியாந்து விட்டா இதை காட்டிலையும் மரியாதை கிடைக்கும்.
எப்படி
இளைஞர்கள்லாம் நம்மளத்தே ஓட்டு போடுவாங்க. ஒரு மஞ்ச பையன் நீ வச்சுக்கோ, நான் ஒரு பேக்க வச்சுக்க, கக்கத்தில் அடிக்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை.
எங்கன ரூம் போடுவோம்?
நம்மளுக்கு பெயரை மாற்றி விடுவார்கள்.
எப்படி
ராதாகிருஷ்ண மாமா, மருதமுனி மாமா என்று கூப்பிடுவார்கள்.
இந்த ஒன்று தாண்டா செய்யலை பத்தொம்பது வருஷமா.
ஆளு கனமா இருக்காரு, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பேசுவான்.
பதிமூணு ரூபா வாங்க. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு, அந்த பிள்ளைக்கு மூணு ரூபா.
அது சும்மா கொடுத்துருவோமா? கண்ணே வெள்ளையம்மா.
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி என்று பிரிவோமடா என்ன செய்வான்? காடை வேட்டைக்கு தம்பி ஊத்துற மாட்டியா? தம்பி காடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி. எங்க வாய் வச்சு என்ன கவரியாம் பாடுறா காளி பையன். மைக்கில் வேலை ஆக்குறவன் போலையா?